வணக்கம் அன்பு நண்பர்களே. இளையராஜாவின் சிம்பனி, இன்கிரெடிபிள் இளையராஜாவின் சிம்பனி இந்திய நேரப்படி நேற்று நள்ளிரவு தன்னுடைய முதல் சிம்பனியை அரங்கேற்றியிருக்கிறார் இசைஞானி இளையராஜா அவர்கள். நம்முடைய தமிழின் பெருமை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மிகப்பெரிய பெருமையை தேடித் தந்திருக்கும் இசைஞானி இளையராஜாவுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோம். அதே சமயம் அந்த சிம்பனியில் என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆர்வம் இருக்குது. அது எப்படி பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, அந்த இசை எப்படி இருந்தது, அங்கே சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னவெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களை மாதிரியே நானும் நிறைய ஆர்வமாக இருந்தேன். காலையில் எந்திரிச்சு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இந்த சோஷியல் மீடியா எல்லாத்தையும் பார்த்த உடனே எங்கே திரும்பினாலும் இளையராஜாவுடைய சிம்பனி பற்றின விஷயங்கள் தான் நம்மளுக்கு தெரிய வந்தது. அதை பற்றிய செய்திகள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரிய வந்தது. சின்ன சின்ன இசை துணுக்குகள், நிறைய ஃபோட்டோஸு, நிறைய வீடியோஸு எல்லாத்தையுமே நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் நிறைய பார்த்துருந்தேன். ஆனாலும் அங்கே முழுசாக என்ன நடந்தது, இப்போ உதாரணத்துக்கு இப்போ கோயம்புத்தூர்லேயோ சென்னையிலேயோ ஒரு கான்சர்ட் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கான்சர்ட்டை பற்றி யாராவது ஒருத்தர் பேசியிருப்பாங்க, யாராவது ஒருத்தர் எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி ஆரம்பிச்சது, இந்த மாதிரி நடந்தது, இந்தந்த பாட்டெல்லாம் பாடினாங்க, இந்த பாட்டுக்கு நடுவில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது, ராஜா சார் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணார், இந்த பிஜிஎம்மை வாசிக்கிற போது மக்கள்லாம் இப்படி ரசித்தாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன சுவாரஸ்யங்கள் தான் நம்மளுக்கு தேவை. அதை யார் சொல்லுவாங்க, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுலாம் நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த சிம்பனி இசையை நம்மளால் இன்னைக்கு கேட்க முடியல அப்படின்னாலுமே இரண்டு நாட்கள்லையோ ஒரு வாரத்துக்குள்ளேயோ கண்டிப்பாக யூடியூப்லேயோ டிவிலேயோ எங்கேயோ கண்டிப்பாக நம்ம கேட்டுருவோம். ஆனால் அந்த நிகழ்வு எப்படி நடந்தது, அந்த நிகழ்வில் நடந்த சுவாரஸ்யங்கள் என்னென்ன, ராஜா சார் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், எப்படி அந்த நிகழ்வை பார்த்தாரு, அவங்கெல்லாம் வாசிக்கிற போது ராஜா சார் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், அவருடைய ரியாக்ஷன் என்ன, இப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தானே ஒரு ராஜா சாரோட ஃபேனாக வந்து நம்மளுக்கெல்லாம் ஆசை. அதை யார் சொல்லுவாங்க? நம்ம அந்த நிகழ்வை கண்டிப்பாக லைவ்ல பார்ப்போம், இல்லை டிவியில் யூடியூப்ல எங்கேயாவது கண்டிப்பாக பார்ப்போம். பார்க்குற போது என்ன, அவங்க வந்து அந்த சிம்பனி இசையை மட்டும்தான் கொடுப்பாங்களே தவிர சின்ன சின்ன இந்த சுவாரஸ்யங்களை எல்லாம் அவங்க வந்து காட்ட மாட்டாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்படி தெரியும்? அந்த கான்சர்ட்டுக்கு போயிட்டு வந்தவங்க யாராவது சொன்னாங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அதை கேட்டு அதை பற்றி பேசி ராஜா சார் இப்படி பண்ணியிருக்காரு தெரியுமா, அப்படி பண்ணியிருக்காரு தெரியுமா நண்பர்களோட பேசுறதுல தான் நம்மளுக்கு வந்து ஆனந்தம் இருக்குது. அந்த மாதிரி இந்த கான்சர்ட்டுக்கு போயிட்டு வந்த ஒருத்தர் அந்த கான்சர்ட்டில் என்னவெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான வாய்ஸ் நோட்டை எங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருந்தார். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் காலங்காத்தால் அவருடைய வாய்ஸ் நோட்டை மட்டும்தான் நான் கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறரை நிமிஷம் என்னவெல்லாம் நடந்தது, என்ன பண்ணாங்க, ராஜா சார் எப்படி வந்தார், அங்கே எப்படி ரிசப்ஷன் இருந்ததுன்னு எல்லாத்தையும் சொன்னார். அதை கேட்குற போதே எனக்கு வந்து கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. ஆஹா, நம்மளால் நேரில் பார்க்க முடியலையே அப்படிங்கிற அந்த சோகமும் இருந்தது. ஆனாலும் அவர் அந்த வாய்ஸ் நோட்டில் என்னவெல்லாம் சொன்னாரோ அதை வந்து ஒரு பதிவாக எழுதி என்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வாய்ஸ் நோட்டை அனுப்பிச்சவருக்கும் அந்த பதிவை வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அவரும் வந்து ரொம்ப thanks பண்ணியிருந்தார்.
அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, நம்ம ஏன் வந்து இதை வந்து ஒரு வீடியோ பதிவாக போடக்கூடாது, நம்மளை மாதிரியே எத்தனையோ ராஜா ரசிகர்கள் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இதை வந்து ஒரு வீடியோ பதிவாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா அரங்கேற்றத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத மினிட் டு மினிட் டீட்டெயில்ஸாக தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நம்மளுடைய நேரப்படி பன்னெண்டரை மணிக்கு தான் அங்கே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்த உடனே அந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா அந்த வாத்தியக்காரர்கள் அத்தனை பேருமே வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே வெளிவந்த ரஷ்யன் சிம்பனி பீஸ் ஒன்றை வாசித்து காமிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு சின்ன துணுக்கு இசை அப்படிங்கிற மாதிரி ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் மட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு இசையை வாசித்து காமிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு ஒரு ட்ரையல் மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வாசித்து முடிச்சதுக்கப்புறமா தான் நம்ம ராஜா சாரை மேடைக்கு கூப்பிட்டுருக்காங்க. ராஜா சார் வந்திருக்காரு. ராஜா சார் மேடைக்கு வந்ததுக்கப்புறமா இந்த வாத்தியக்காரர்கள் அத்தனை பேரையும் கட்டுப்படுத்துறவர் யார் அப்படின்னா அவர் பேர் வந்து மைக்கேல். அவர் வந்து கண்டக்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு வாத்திய கலைஞர்கள் அங்கே அந்த மேடையில் இருந்திருக்காங்க. எழுபத்தேழு பேரும் இசை விற்பனர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். Very very professional. அவங்கக்கிட்ட வந்து நோட்ஸ் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே உடனடியாக வாசிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள். இதற்கு முன்னாடி வந்து ரஞ்சினி அண்ட் காயத்ரி கர்நாடக இசை பாடகிகள் அவங்க வந்து ராஜா சாரை மீட் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பற்றி போட்டிருந்தாங்க. அந்த டைமில் கூட நீங்கள் வந்து இந்த நோட்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்துருக்கீங்க, அதை வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு அவருக்கு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து அவர் இல்லை இல்லை அவங்க ப்ராக்டிஸ்லாம் பண்ண மாட்டாங்க, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை உடனடியாக வாசிக்கக்கூடிய திறமைசாலிகள் அப்படின்னு வந்து அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கிறதா அந்த விஷயத்தை நான் படிச்சிருந்தேன். ஸோ அந்த எழுபத்தி ஏழு பேருக்கும் வேலை கொடுத்தது யார் அப்படின்னா நம்ம ராஜா சார். அவர் வந்து இந்த சிம்பனியை முப்பத்தஞ்சு நாட்களில் நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னது உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அந்த முப்பத்தைந்து நாட்களில் யார் யார் என்னென்ன நோட்ஸ் வாசிக்கணும், எத்தனை வாத்திய கலைஞர்கள் வேணும் அப்படிங்கிற வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து ராஜா சார் தான் முடிவு பண்ணியிருப்பார். ஸோ வழக்கமான அறிமுகப்படலை முடிஞ்சதுக்கப்புறமா இந்த கண்டக்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ராஜா சார்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அந்த இசை நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிக்கிறார். ராஜா சாரோட சிம்பனி எப்படி நடந்திருக்கு அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு நாலு பார்ட்டாக வந்து வாசிச்சிருக்காங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பார்ட், அது முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த பார்ட்டு, அது முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லி ஒரு நாலு பார்ட்டாக வாசிச்சிருக்காங்க. ராஜா சார் பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறமா அந்த பார்ட்டெல்லாம் அவங்க வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அங்கே கூடியிருந்த அத்தனை பேருக்குமே வந்து ஒரு ஒரு பரவச நிலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த நிகழ்ச்சி நடக்கிற போது நிறைய பேர் மொபைலில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அங்கேயே இருக்கிறவங்க வந்து இல்லை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணாதீங்க, தயவுசெய்து ரெக்கார்ட் அங்கேயே இருக்கிறவங்க தயவுசெய்து ரெக்கார்ட் பண்ணாதீங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதுனால இவர் வந்து எதுவும் ரெக்கார்ட் பண்ணல. ஆனாலும் நிறைய இசை துணுக்குகளை நீங்கள் வந்து வீடியோவாவோ இல்லை ஆடியோவாவோ நீங்கள் கேட்டிருக்கலாம். அந்த இசை துணுக்குகளை நம்ம கேட்குற போது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, டக்குன்னு ஏதோ ஒரு பாடலை அந்த இசை துணுக்குகள் ஞாபகப்படுத்துது. ஓ, இது வந்து இந்த பாட்டு வருது இல்லையா, இந்த மியூசிக்கை கேட்குற போது இந்த பாட்டு ஞாபகம் வருதே அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். அதற்கு என்ன அர்த்தம்னா, சிம்பனியோடைய கூறுகளை எல்லாத்தையுமே ஏற்கனவே தமிழ் சினிமா இசையில் ராஜா சார் கொடுத்துருக்காரு. அதை வந்து அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே நிறைய பாடல்களில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்ப்பா அப்படிங்கிறதையும் வந்து அவர் இன்டர்வியூலாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அது சிம்பனி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஞானம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம அதை வந்து சாதாரண இசையாக வந்து கடந்து போயிடுறோம். அந்த இன்டர்லூடுன்னு சொல்கிறோம், பிஜிஎம்னு சொல்கிறோம், இது எல்லாத்தையுமே வந்து நம்மளை வந்து மெஸ்மரைஸ் பண்ணுறாரு அப்படின்னா அதற்கு காரணம் அதனுடைய ஃபார்மேட். அது கிட்டத்தட்ட வந்து சிம்பனிக்கு இணையான ஒரு ஃபார்மேட்டை ஏற்கனவே சினிமா இசையில் ராஜா சார் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த நான்கு பாகங்களும் அங்கே வந்து வாசிக்கப்பட்டது. இதில் மிக முக்கியமானது, கலந்து கொண்ட நண்பர் சொன்ன மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அந்த மூன்றாவது பாகம் ராஜாவுடைய உச்சம்ங்க. அது மாதிரி வந்து ஒரு இசையை நம்ம கேட்டதே இல்லை. அது வந்து வாசிக்க வாசிக்க அங்கிருந்த அத்தனை பேருமே வந்து ஒரு ஒரு பரவச நிலைக்கு போயிட்டாங்க. இந்த இசையை எப்படி வந்து ஒரு மனிதர் கையால் எழுதியிருக்காரு. மறைந்த நடிகர் மாரிமுத்துவுடைய பேட்டி ஒன்று இருக்கும், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பேட்டி அது. இந்த என் ராசாவின் மனசில் பட பாடல்கள் பற்றி சொல்லியிருப்பார், அரண்மனை கிளி பாடல்கள் பற்றி சொல்லியிருப்பார். அப்படி சொல்கிற போது அவர் ஒரு இது சொல்லியிருப்பார், இதை எப்படிங்க ஒரு மனுஷனால் எழுத முடியும் அப்படின்னு அவர் கேட்டிருப்பார். அவர் வந்து ரொம்ப வெள்ளந்தியாக கேட்ட அந்த கேள்வி தான் ராஜா ரசிகர்கள் அத்தனை பேருக்குமே அந்த கேள்வி இருக்குது. இந்த சிம்பனியை பார்த்த அந்த நண்பருக்கும் அதே கேள்வி தான், இதை எப்படிங்க ஒருத்தர் எழுதியிருக்க முடியும்? ஏன்னா மேடையில் இருந்த எழுபத்தி ஏழு பேரும் சேர்ந்த மாதிரி அதை வாசிக்கிறாங்க. எழுபத்தேழு பேருக்கு வேலை, யாருமே சும்மா இல்லை, அத்தனை பேரும் வந்து அந்த இசையை வந்து வாசிக்கிறாங்க. அப்படிங்கிற போது அப்போ எந்த அளவுக்கு ராஜா சார் வந்து அதை எழுதியிருப்பார், எந்த அளவுக்கு வந்து ஒரு கவனத்தோடு வேலை பார்த்துருப்பாரு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு கூட நம்மளால் பார்க்க முடியல. அந்த மூன்றாவது பாகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எழுந்த கைத்தட்டல் அடங்க நீண்ட நேரம் ஆனதாக வந்து நண்பர் சொல்லியிருந்தார். எங்களால் அந்த பரவசத்தை கட்டுப்படுத்தவே முடியல, அந்த அளவுக்கு வந்து மிகச்சிறந்த பாராட்டு, மிகச்சிறந்த கைதட்டல் ரொம்ப நேரம் போயிட்டே இருந்தது. அதே மாதிரி தான் நான்காவது பாகமும் நான்காவது பாகமும் ரொம்ப அதி அற்புதமாக இருந்ததாக சொல்லியிருந்தார். இந்த நான்கு பாகங்களும் கிட்டத்தட்ட வந்து முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆயிருக்கு. ஸோ இந்த நான்கு பாகங்களும் வாசிச்சு முடிச்சதுக்கப்புறமா ராஜா சாரோட அந்த சிம்பனி அரங்கேற்றம் அப்படிங்கிறது நிறைவடைஞ்சிருச்சு. அது நிறைவடைந்ததுக்கு அப்புறமா ராஜா சார் ஏற்கனவே வந்து நீங்கள் சிம்பனிக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு நண்பர் முதற்கொண்டு அங்கே இருந்தவங்க அத்தனை பேருமே காத்திருந்த போது தான் அந்த மேடையில் இருந்த எழுபத்தேழு இசைக்கலைஞர்களும் நமக்கு தெரிஞ்ச நிறைய ராஜா சாரோட பாடல்களை அங்கே வாசிச்சிருக்காங்க. நம்ம எல்லாருமே ஆயிரம் வாட்டி கேட்ட பாடல்கள் தான். ஆனால் ஆயிரம் வாட்டி கேட்ட பாடல்களை வெளிநாட்டு இசைக்கலைஞர்கள், அதுவும் அத்தனை பேர் எழுபத்தி ஏழு பேரும் சேர்ந்து அதை வாசிக்கிற போது அதை கேட்குற அனுபவமே ரொம்ப தனிங்க. அதை மட்டும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் எப்போ லைவ் பார்த்தீங்கனாலும் சரி, எப்போ அந்த வீடியோவை பார்த்தீங்கனாலும் சரி, கண்டிப்பாக அதை பாருங்கள் அப்படின்னு அந்த நண்பர் கேட்டுக்கிட்டார். அதில் வாசிக்கப்பட்ட சில பாடல்கள் என்ன அப்படின்னா, அந்த ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா அந்த பாடல், மடை திறந்து தாவும் நதிகளைப் போல், பூவே செம்பூவே, அதற்கு பிறகு கண்ணே கலைமானே, தும்பி வா, இந்த பாடல்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க அங்கே வாசிச்சிருக்காங்க. அதற்கு பிறகும் முடிவடையாத சிம்பனி, அன்பினிஷ்டு சிம்பனி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு பாடலை வந்து வாசிச்சிருக்காங்க. அந்த பாடல் என்ன பாடல் அப்படின்னு நான் சொன்னேன்னா உங்களுக்கு எல்லாமே பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் வெளிவந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது, நான் பிறந்த வருஷமே அதுதான், நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் வெளிவந்த புதிய வார்ப்புகள் படத்தில் இடம்பெற்ற இதயம் போகுதே அப்படிங்கிற அந்த பாடலை தான் நேற்று சிம்பனியில் அந்த இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்க. நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு பாடலை இப்போ வாசிச்சிருக்காங்க. அதுவும் சிம்பனி அரங்கேற்ற மேடையில் வாசிச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த பாடலுடைய முக்கியத்துவம் நம்மளுக்கே தெரியல. உண்மை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜெயா டிவியுடைய ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது பிரகாஷ் ராஜ் தான் வந்து அதை ஹோஸ்ட் பண்ணுவார். அப்போ வந்து அவர் கேட்பார், சார் சிம்பனினா என்ன சார், என்னன்னு எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்பார். அப்போ ராஜா சார் வந்து கொஞ்சம் அப்படியே விளையாடிட்டு இதே பாடல், அதாவது இதயம் போகுதே அந்த பாடலுடைய பின்னணி இசையை அந்த மேடையில் வச்சு எல்லாரும் வாசிப்பாங்க. அதே இசை கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து மறுபடியும் லண்டனில் சிம்பனி அரங்கேற்ற மேடையில் வாசிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த வாத்தியக்காரர்கள் எழுபத்தேழு வாத்தியக்காரர்களும் வந்து வாசிக்கும்போது ராஜா சார் வந்து அங்கே பாடியிருக்கார், இதயம் போகுதே அந்த பாடலை வந்து பாடியிருக்கார். அதை கேட்டு நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து பயங்கர கூஸ்பம்ஸாக இருந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை நம்ம பார்க்குற போதும் கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த உணர்வு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இசை நிகழ்ச்சி அந்த சிம்பனி அரங்கேற்றம் முடிந்ததுக்கு அப்புறமா ராஜா சார் வந்து ஒரு வார்த்தை பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற போதும் ராஜா சார் இதே தான் சொல்லியிருக்காரு. சிம்பனி அப்படிங்கிறத நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஆனால் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும், நீங்கள் இன்றைக்கி அதை தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அவர் தனக்கே உரிய பாணியில் சொல்லியிருக்காரு. வழக்கமாக கான்சர்ட்லாம் நடக்கிற போது நம்ம ராஜா சாரை பார்ப்போம். மூணு மணி நேரம் ஆனாலும் சரி, நாலு மணி நேரம் ஆனாலும் சரி, மனுஷன் அங்கிட்டு இங்கிட்டு எங்கேயும் நகராமல் அப்படியே ஆணி அடிச்சாமல் நின்ன இடத்துல நின்று மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் அவருடைய கண் அசைவில் எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அத்தனை பேரையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்படிப்பட்டவர் இங்கே வந்து ஒரு கண்டக்டர் இருக்கார். ராஜா சாருக்கு வந்து பெரிய வேலை எதுவுமே கிடையாது. அவர் கீழே கூட உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கலாம். ஆனாலும் ராஜா சார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் எழுதின அந்த இசைக்குறிப்புகள் எல்லாத்தையும் கையில் வச்சுட்டு மேடையிலேயே இந்த கண்டக்டர் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருந்தாராமா. அவங்க வாசிக்க வாசிக்க எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாராமா. அவர் நிமிந்து கூட வந்து பார்க்கலையாமா. யா எந்த வாத்தியக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க எதையுமே நிமிந்து பார்க்கலையாமா. அந்த நோட்ஸை மட்டும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாராமா. அதுக்கப்புறம் அவர் பேசின போதும் அவருக்கு வந்து ஒரு மிகுந்த மனநிறைவோடு பேசினதாக தான் நண்பர் அவர் சொன்னார். என் வாழ்க்கையில் வந்து மிக முக்கியமான நாள் இன்னைக்கு அப்படின்னு அவர் சொன்னதுலேருந்தே இந்த சிம்பனியோடைய முக்கியத்துவம் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா நேராக யூடியூப் போங்க. யூடியூப்பில் வந்து இதயம் போகுதே அப்படின்னு அந்த பாட்டை சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணீங்க அப்படின்னா முதல்ல வர்றதே அந்த ஜெயா டிவி நிகழ்ச்சி தான் வரும். அந்த நிகழ்ச்சியை நீங்கள் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக ஒரு சிம்பனி பார்த்த ஃபீலிங் இன்னைக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்மளுக்கு அன்னைக்கு வந்து இதுதான் சிம்பனின்னு தெரியாது. ராஜா சார் வந்து ஏன் இந்த பாட்டு அங்கே பாடினாரு அப்படின்னு நான் யோசித்து பார்த்தேன். அவர் வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு, டேய் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கெல்லாம் நான் சிம்பனி மியூசிக் கொடுத்துருக்கேன்டா, உங்களுக்கு தாண்டா அது தெரியல அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஏன்னா நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்த இசை இன்னைக்கு வந்து சிம்பனி மேடையில் இசைக்கப்படுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். காலத்தை தாண்டி மனுஷன் வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய பெருமை. இந்த சாதனையை ராஜா சார் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து இசை ரசிகர்களும் தமிழர்களும் இந்தியர்களும் அத்தனை பேரும் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அவர் திரும்ப இந்தியா வரும்போது அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இதற்கு மேலே அவருக்கு விருதுகளும் காத்துக்கிட்டு இருக்கும். இந்த சிம்பனி எப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஆவலோட காத்துக்கிட்டு இருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அது நம்மளுக்கு புரியுதா புரியல அப்படிங்கிறதெல்லாம் மேட்ரு இல்லை. நம்மால் ஒருத்தர் ஒரு சாதனை பண்ணியிருக்காரு, நம்ம அதை பார்த்து அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ அதற்காகவாது கண்டிப்பாக நம்ம அதை பார்க்கணும். தமிழுக்கு, தமிழருக்கு, இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த இசைஞான இளையராஜாவை வாழ்த்துவோம். நன்றி.